வணக்கம். ஜே கே செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஏழாவது ஜனாதிபதி வேட்பாளராக விஜயதாச ராஜபக்ச கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். இதயம் சின்னத்தில் தேர்தலில் போட்டியிட முடியாது என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் அறிவிப்பு. கடவுச்சீட்டுகளை வழங்குவது மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக அறிவிப்பு. இருபதுக்கு இருபது சர்வதேச போட்டிகளில் அதிக தோல்விகளை சந்தித்து மோசமான சாதனையை படைத்துள்ளது இலங்கை அணி.
செய்திகள் தொடர்கின்றன.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க இதயம் சின்னத்தில் போட்டியிடவுள்ளதாக வெளியான தகவல்கள் உறுதி செய்யப்பட்டவை இல்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்டு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கும் நிலையில் அவரது சின்னம் குறித்ததான கேள்விகள் எழுந்துள்ளன. எனினும் ஜனாதிபதி தேர்தலுக்காக ரணில் விக்ரமசிங்கவினால் முன்வைக்கப்படும் சின்னம் தொடர்பில் இதுவரை எவ்வித தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித்த ரங்கே பண்டார தெரிவித்துள்ளார். இதேவேளை இதயம் சின்னத்தின் கீழ் எந்த அரசியல் கட்சியும் பதிவு செய்யப்படவில்லை என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது இதயம் சின்னத்தின் கீழ் அரசியல் கட்சியொன்றை பதிவு செய்ய விண்ணப்பித்திருந்ததாகவும் அந்த விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருந்ததாகவும் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். இந்த சின்னமானது உலகில் அன்பின் சின்னம் மட்டுமே எனவும் அது உண்மையான இதய பிரதியல்ல எனவும் சுட்டிக்காட்டியுள்ள தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இதயம் சின்னத்தில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ளதாக தகவல்கள் வெளியான போதிலும் அச்சின்னத்தில் கட்சிகளோ அல்லது சுயேட்சை குழுக்களோ பதிவு செய்யப்படவில்லை என்பதுடன் அவ்வாறான சின்னத்தில் கட்சியையோ அல்லது சுயேட்சை குழுவையோ பதிவு செய்ய முடியாது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக தேசிய ஜனநாயக முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளரான நாடாளுமன்ற உறுப்பினர் விஜயதாச ராஜபக்ச கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக அவர் வகித்து வந்த நீதியமைச்சர் பதவியை அண்மையில் ராஜினாமா செய்திருந்தார். இந்நிலையில் இன்று அவர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பேச்சுவார்த்தைகளின் ஊடாக தமிழ் மக்களுக்கு நிரந்தரமான அரசியல் தீர்வை பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய சூழலை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு கல்லடி பகுதியில் உள்ள பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில் புனரமைக்கப்பட்ட ஆலயங்களுக்கு சென்று புனரமைப்பு வேலைகளை பார்வையிட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். மிக விரைவில் ஒரு ஆட்சி மாற்றம் நடைபெற இருப்பதுடன் ஜனாதிபதி தேர்தல் நடக்கவிருக்கின்றது. எவர் ஜனாதிபதியாக வந்தாலும் இம்மாவட்டத்தில் இருக்கும் நிலைமைகள் மாற வேண்டும். தற்போது இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற ஊழல் மோசடி செய்கின்றவர்களை அகற்றி வரும் காலங்களில் சுத்தமான கரங்கள் உள்ளவர்களுடன் சேர்ந்து மக்களின் தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவர்களை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி மக்களுக்கான கட்சி அல்ல. சிங்கள மக்களுக்கும் இல்லை, தமிழ் மக்களுக்கும் இல்லை, இலங்கையில் வாழும் எவருக்கும் இல்லை. மொட்டு கட்சி என்பது வெறுமனே ராஜபக்ச குடும்பத்தினரின் ஒரு சொத்து. அதை மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான குழு உறுதிப்படுத்துகின்றது. அவர்களது தேவை அடுத்த கட்டம் நாமல் ராஜபக்ச என்கின்ற தங்களுடைய குடும்ப வாரிசினுடைய அரசியல் எதிர்காலம். அந்த குடும்ப வாரிசினுடைய அரசியலை உறுதிப்படுத்துவதற்காக பொதுஜன பெரமுன கட்சி ஒரு வேட்பாளரை களமிறக்கப் போவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. எவ்வாறாயினும் நாம் அரசியல் தீர்வை பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய சூழலை நாமே அமைத்துக் கொள்ள வேண்டும் என இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களை தாக்கி அவர்களின் வீடுகளை எரிப்பது நியாயமானது என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச அறிவித்துள்ளார். பத்தரமுல்லையில் அமைந்துள்ள கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் போதே அவர் இவ்வாறு கருத்து வெளியிட்டார். கட்சி என்ற ரீதியில் தாம் வலுவாக இருப்பதாகவும் இதற்கு முன்னர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச பதவி வகித்த போதும் சிலர் சுயாதீனமாக செயற்படுவதாகவும் அறிவித்திருந்தனர். ராஜபக்சர்கள் காரணமாக தமிழ் முஸ்லிம் கட்சிகள் ஜனாதிபதிக்கு உதவுவதில்லை என குற்றம் சுமத்தப்பட்டது. தற்போது ஜனாதிபதி ஐக்கிய மக்கள் சக்தியுடன் பேசி தமிழ் முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உதவியை பெற்றுக்கொள்ள முடியும். தமிழ் தேசிய கூட்டமைப்பு ரவுப் ஹக்கீம் மற்றும் ரிசாட் பதியுதீன் போன்றோருக்கு பேசி உதவி பெற்றுக்கொள்ள முடியும். மொட்டு கட்சியின் சிங்கள பௌத்த வாக்கு அடிப்படையினால் தமிழ் முஸ்லிம் தரப்புகள் ஜனாதிபதியுடன் இணையவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. தற்போது அனைத்து தரப்பினருக்கும் பேசி அவர்களது ஆதரவினை பெற்றுக்கொள்ள முடியும் என நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். எண்ணிக்கை விளையாட்டில் ஈடுபட எம்மாலும் முடியும் என்ற போதிலும் அவ்வாறு செய்ய அவர்களின் நிலைமைக்கு கீழே இறங்க தாம் விரும்பவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தேர்தலின் போது மக்கள் யாருடன் இருக்கின்றார்கள் என்பது தெரியவரும் என குறிப்பிட்டுள்ள நாமல் ராஜபக்ச அரசியல்வாதிகள் தொடர்பில் மக்களின் நிலைப்பாட்டை சில அரசியல்வாதிகள் உறுதிப்படுத்துவதாகவும் தெரிவித்துள்ளார். இவ்வாறான ஒரு பின்னணியில் அரசியல்வாதிகளை தாக்கி வீடுகளை எரிப்பது நியாயமானது எனவும் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இலங்கையில் முதல் மின்னணு கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்கு தயாராகும் வகையில் அடுத்த இரண்டு மாதங்களுக்கு கடவுச்சீட்டுகளை வழங்குவது மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் அக்டோபர் நடுப்பகுதியில் மின்னணு கடவுச்சீட்டுகள் அறிமுகப்படுத்தப்படுவதற்கு முன்னர் பல தொழில்நுட்ப மற்றும் சிக்கல்களை நிவர்த்தி செய்ய வேண்டியுள்ளது. இந்நிலையில் நாள்தோறும் வழங்கப்படும் கடவுச்சீட்டுகளின் எண்ணிக்கை ஆயிரமாக குறைக்கப்பட்டுள்ளது. எனினும் அவசர பயண தேவைகளை கொண்டவர்களுக்கு குடிவரவு திணைக்களம் கடவுச்சீட்டுகளை வழங்கி வருவதாகவும் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் வழங்கப்பட்ட கடவுச்சீட்டுகளில் முப்பது வீதம் மாத்திரமே பயன்படுத்தப்பட்டதாகவும் மீதமுள்ளவை பாதுகாப்பிற்காக பெறப்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளதுடன் எதிர்வரும் அக்டோபர் நடுப்பகுதிக்குள் மின்னணு கடவுச்சீட்டுகளை விநியோகிக்க அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதற்குள் மின்னணு கடவுச்சீட்டு அமைப்பு தயாராகவில்லை எனின் விண்ணப்பதாரர்களுக்கு சாதாரண கடவுச்சீட்டுகள் தொடர்ந்தும் வழங்கப்படும் எனவும் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார்.
ரணிலை மீண்டும் ஜனாதிபதியாக தெரிவு செய்தாலன்றி மொட்டு கட்சியினரை பாதுகாப்பதற்கான வேறு மாற்று வழிகள் எதுவும் கிடையாது என நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் தெளிவுபடுத்திய கடிதம் ஒன்றையும் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு அனுப்பி வைத்துள்ளார். தனியான வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்கு பொதுஜன பெரமுன கட்சி மேற்கொண்டுள்ள தீர்மானத்தை அடுத்து அவர் மஹிந்தவிற்கு இது தொடர்பிலான கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். ரணிலை மீண்டும் ஜனாதிபதியாக்குவதை விட வேறு மாற்று வழி தமக்கு தெரியவில்லை என அமைச்சர் அதில் சுட்டிக்காட்டியுள்ளார். மனச்சாட்சிக்கு நேர்மையாக தாம் சிந்தித்து ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக செயற்படுவதாகவும் அக்கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தாம் தொடர்ந்தும் பொதுஜன பெரமுன கட்சியின் உறுப்பினர் என்றும் தமது முன்னுதாரணமான மானசீக தலைவர் மஹிந்த ராஜபக்ச என்றும் குறிப்பிட்டுள்ளதுடன் அவர் சிறந்த உடல் நலத்துடன் வாழ்வதற்காக பிரார்த்திப்பதாகவும் பிரசன்ன ரணதுங்க மஹிந்த ராஜபக்சவிற்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் தெரிவித்துள்ளார். தென்னிந்தியாவின் பிரபல நடிகை ரம்பா தனது குடும்பத்தாருடன் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்துள்ளார். யாழ் சர்வதேச விமான நிலையம் ஊடாக நேற்றைய தினம் இவர்கள் நாட்டிற்குள் வருகை தந்துள்ளனர். ரம்பா குடும்பத்தினரால் யாழில் நடத்தப்படுகின்ற தனியார் பல்கலைக்கழகத்தின் ஓராண்டு நிறைவு விழாவில் கலந்து கொள்வதற்காகவும் ரம்பாவின் கணவரின் பிறந்த நாளை யாழ்ப்பாணத்தில் குடும்பத்தினருடன் இணைந்து கொண்டாடுவதற்காகவுமே அவர் வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நெல்லியடியில் ஒன்பது வயது சிறுமியை கடத்திச் சென்று துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டின் கீழ் குடும்பஸ்தர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இச்சம்பவம் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் நெல்லியடி துன்னாலை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடைய திருமணமான நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சிறுமி மருத்துவ பரிசோதனைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இருபதுக்கு இருபது சர்வதேச போட்டிகளில் அதிக தோல்வியை சந்தித்த அணியாக இலங்கை ஆடவர் கிரிக்கெட் அணி மிக மோசமான சாதனையை படைத்துள்ளது. இந்திய அணிக்கு எதிராக இலங்கையில் இடம்பெற்ற மூன்று இருபதுக்கு இருபது போட்டிகளிலும் தோல்வியை சந்தித்த இலங்கை அணி இச்சாதனையை படைத்துள்ளது. குறித்த பட்டியலில் நூற்று ஐந்து போட்டிகளில் தோல்வியடைந்து இலங்கை அணி முதலாவது இடத்திலும், நூற்று நான்கு போட்டிகளில் தோல்வியடைந்து பங்களாதேஷ் அணி இரண்டாவது இடத்திலும், நூற்றி ஒரு போட்டிகளில் தோல்வியடைந்து மேற்கிந்திய தீவுகள் மூன்றாவது இடத்திலும் மோசமான சாதனையை பதிவு செய்துள்ளது. முன்னொரு காலகட்டத்தில் எதிரணிகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கிய இலங்கை அணி தற்போது மிக மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது.